சீனாவின் வர்த்தக போர் மற்றும் அமெரிக்காவின் பதில்.
சீனாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வர்த்தக போர் அதிகரித்துள்ளது. சீனாவின் பல்வேறு பொருள்கள் மீது அமெரிக்கா விதித்த வரி உயர்வு மற்றும் அதற்கான பதிலாக சீனா அமெரிக்கா சார்ந்த பொருட்களை மீண்டும் வரி விதித்து வர்த்தகத்தை முறியடிக்க முயற்சிக்கின்றது. இது உலக வர்த்தகத்திற்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் மற்ற நாடுகளும் இதற்கு பின்பற்ற ஆரம்பித்து இருக்கின்றன.
சீனா மற்றும் அமெரிக்கா இடையே நடக்கும் வர்த்தக போர் உலகளாவிய வர்த்தக அமைப்புகளுக்கு பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா தனது பொருட்கள் மற்றும் சேவைகள் மீது புதிய வரி பதிவுகளையும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான கட்டுப்பாடுகளை வகுத்துள்ளது. இதனால் சீனாவின் பொருளாதார வளர்ச்சி பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் உலக வணிகத்தின் பாதை முறைகேட்டாகியுள்ளது. எனினும் சீனா தற்போது புதிய வர்த்தக ஒப்பந்தங்களை உருவாக்கி வலிமையான பரஸ்பர ஒத்துழைப்புகளுக்கு முனை முதல் முயற்சிகளை எடுத்துள்ளது.